என்னோட ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெஃபர் பண்ணி தான் இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கினேன். வாங்கினப்ப சொல்லணுன்னா நிஜமாகவே பெரிய ஹோப்லாம் வந்து கிடையாது. ப்ரைஸ் வந்து கம்மியாக இருந்தது, ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து ஒரு கேஸ் ஸ்டவ்வை வந்து சேவ் பண்ணும் அப்படின்னு சொன்னால் என்னால் பார்க்குறப்ப நம்பவே முடியல. எங்கள் வீட்டில் இது கண்டிப்பாக தேவை. ஏன்னா வீட்டை சுற்றி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லும் விண்டோ வச்சுருக்கோம், பால்கனி வச்சுருக்கோம். அந்த காற்றுல வந்து எரியாது. எப்படி வந்து அந்த ஃப்ளேம் வந்து ஈவனாக இல்லாமல் அணைஞ்சு அணைஞ்சு எரியுது பாருங்கள். இந்த ஒரு ரீசன். இதனால் ரொம்ப நேரம் வந்து நம்ம சமைக்கிற மாதிரி இருக்கும். கேஸ் ஸ்டவ்வும் வந்து வேஸ்ட் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து ஹெவி பாட்டம் வெசல்ஸ் தான் நான் வச்சுருக்கேன். எனக்கு அது ஹீட் ஆகிறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும். எனக்கு ரொம்ப நாள் அது புரியாமையே இருந்தது. ஒருவேளை ஹாபுங்கிறதுனால ஃப்ளேம் வந்து கம்மியாக வருதோ அப்படின்னு சொல்லி நினச்சேன். அதுக்கப்புறம் தான் ஓகே காற்றுனால தான் நமக்கு எரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுது. இன்னொன்று கொஞ்சம் சீக்கிரமாக வந்து உங்களுக்கு குக் ஆகணுன்னாக்கா இந்த ஃப்ளேமை இந்த பிளேட்டுக்குள்ளேயே வந்து தக்க வச்சுக்குது. இது நான் என்னோடய ஹாபுக்கெல்லாம் சரி, இது ஒரு ஃபேன்சி மாடல், நம்மளது செட் ஆகாது, இந்த பிளேட் வந்து நார்மல் ஸ்டவ்க்கு தான் செட் ஆகும்னு சொல்லி நினச்சேன். ஆனால் எல்லா ஸ்டவ்க்குமே செட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த நெருப்பு வந்து ஆடாமல் அந்த ஃப்ளேம் ஈவனாக வரதையும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரதையும் பார்க்க முடியுது. இது மேலே எவ்வளோ சின்ன வெசலாக இருந்தாலும் வச்சுக்கலாம், பெரிய வெசலாக இருந்தாலும் வச்சுக்கலாம். அதுக்குள்ளேயே எரியறதுனால நான் முன்னாடி சமைச்சிட்டு இருந்ததை விட எனக்கு குக்கிங் டைம் ரொம்ப கம்மியாக இருந்தது. கேஸ் ஸ்டவ்வுமே வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் அதிகம் வரா மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. இந்த ப்ராடக்ட்டு நான் உங்களுக்கு வியூ ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன். என்னோடய சேனல் பேருக்கு மேலே இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது.